Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
நான் முருங்கை மரம் இல்லை, பனை மரம், நிதானித்து வளர்ந்து பெரிய அளவு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பனை மரம் மாதிரி டக்குனு வளர்ந்து முடியக்கூடிய முருங்கை மரம் இல்லை, கூட்டணி அரசியல் போய் லாபம் தேடக்கூடியவன் இல்லைன்னு ரொம்ப தெளிவான உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார். சீமான் அஞ்சாவது முறை தனிச்சு போட்டிடுறார். அப்போ சீமானுக்கு பலம்ங்கிறது தனிச்சு போட்டி தான் சீமானுக்கு பலம். ஸோ அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது சீமான் மீது மிகுந்த நம்பிக்கை வந்து மக்களுக்கு வரும். இப்போ சீமான் கூட்டணிக்கு போனால் 1000 கோடி 50-60 சீட்டு தான். இதுவே பெரிய அளவுக்கு ஒரு உயர்த்திடும்.
ஓகே, எவ்வளோ வாக்கு சதவீதம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்னோட கணிப்பு 8% மக்களவையிலே 8 வந்துட்டார். ஏற்கனவே நான் 8% வருவார்னு நான் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். நீங்க ஆர்டி ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அது தெரிய வரும். பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு அடிக்கிறாரு. அப்போ போலரைசேஷன் வருது. 90% நாயுடு சமூக மக்கள், பிற மொழியாளர்கள்லாம் 85-90ன்னு அவங்க 100க்கு அந்த அளவுக்கு ஓட்டை போட்டு குவிச்சு தள்ளிடுறாங்க ஸ்டாலினுக்கு. என்டிஏல உள்ள பிறமொழியாளர்கள் ஸ்டாலினுக்கு போடுறாங்க, ரெட்டலையில உள்ள பிறமொழியாளர்கள் உதயசூரியனுக்கு போடுறாங்க. எடப்பாடி பல்டிசாமி ஆயிட்டார். பல்டிசாமி ஆயிட்டாருங்க, உண்மைதாங்க.
பாஜகவோட கூட்டணி போயிருக்காரு.
அதாங்க பல்டிசாமி ஆயிட்டாருன்னு சொல்றேன். நேத்து தந்திப்பேட்டையில ஹரிப்பேட்டையில சீமான் மறைமுகமா எடப்பாடி பல்டிசாமிங்கிறார். அண்ணாமலையை ஈரோடு கிழக்குல நயினார் நாகேந்திரன், சிபி ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், ப்ரொஃபசர் சீனிவாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து நிக்க விடாம பண்ணதுல அதுல சீமானுக்கு இமேஜ் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம், அதுல இவன்தாயா ஹீரோன்னு சீமான் இமேஜ் எழும்பிட்டு. தக்லை படத்துல கமல்ஹாசன் ஹீரோவா நிற்கிறாரு, சீமான் ஓங்கி அடிக்கிறாரு, விஜய காணல துண்டை காணும் துணியை காணுன்னு ஓடிட்டாரு, பச்சை வந்தி சந்தர்ப்பதியா இருக்காருன்னு விஜய்க்கு செய்தி தொடர்பாளர் நான் ஒரு பையனை கட்டி பிடிச்சேன், அந்த பையனை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாப்புல. அண்ணன் சொல்றது சரிதான், விஜய் என்னங்க சீமான் தாங்க ஹீரோன்னு தம்பி ஆதவ் அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரும் தலைவர் ஒரு 25-30 கோடிக்காக அரசியல் தலைவருங்கிறத விடுறாருன்னு உள்ளுக்குள்ள சிரிக்கிறாங்க. இப்படி எனக்கு தகவல் வருது. விஜய் இந்த இடத்துல சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பச்சை வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகுது. விஜய் சார்ந்தவர்களே ஆமா Ravindran Duraisamy சொல்றது சரிதான்னு உள்ளுக்குள்ள சிரிக்கிறான்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Ravindran Duraisamy அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சீமானோட கரண்ட் ஸ்டேட்டஸ் எப்படி பார்க்குறீங்க? இன்னி வரைக்குமே தனித்து போட்டிடுறேன்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்றாரு.
பெரிய அளவில் அவருக்கு வாக்கு சதவீதம் உயரும். நான் முருங்கை மரம் இல்லை, பனை மரம், நிதானித்து வளர்ந்து பெரிய அளவு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பனை மரம் மாதிரி டக்குனு வளர்ந்து முடியக்கூடிய முருங்கை மரம் இல்லை, கூட்டணி அரசியல் போய் லாபம் தேடக்கூடியவன் இல்லைன்னு ரொம்ப தெளிவான உறுதியான நிலைப்பாட்டில் இருக்கிறார். இதுதான் அவரை உயர்த்துது. அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கிறாருன்னு சொல்லும்போது அவர் மேலே நம்பகத்தன்மை பெரிய அளவு மக்கள் மத்தியில் உயரும். டாக்டர் ஐயா 3 தடவை தனிச்சு நின்னார், 4வது முறை கூட்டணி போயிட்டார். வைகோ உடனே ஒரு தடவை தான் தனிச்சு நின்னார், உடனே கூட்டணி போயிட்டார். ஒரு புதுக்கோட்டை சரியாக வராதனாலே பை எலெக்ஷன் நல்லா தான் வந்து அவர் எதிர்பார்ப்புக்கு இல்லை போயிட்டார். விஜயகாந்த் 2 தடவை நின்னார், 3வது கூட்டணி போயிட்டார். கமல் 2 தடவை நின்னார், 3வது கூட்டணி போயிட்டார். ராஜ்யசபா வாங்கியிருக்கிறாரு. வாழ்த்துக்கள், பாராட்டுறேன். அவர் குரல் ராஜ்யசபாவில் ஒலிக்கணும். கமல்ஹாசன் போன்ற ஒரு வெர்சடைல் ஜீனியஸோட குரல், கமல்ஹாசனோட குரல் மக்களை மாநிலங்களில் ஒலிக்கணும். அவர் எப்படி ஒலிக்காருங்கிறத மற்ற நடிகர் அரசியல்வாதிகள் சரத்குமார், இவர் விஜய் போன்றவங்கெல்லாம் பார்க்கணும். அது அவர்களோட திறமை அதை காட்டுவார். நான் உறுதியாக அதை நம்புகிறேன். பட் தனிச்சு போட்டிங்கிற அந்த இதுக்குள்ளே கமல்ஹாசன் 2 தடவை நின்று 3வது தடவை கூட்டணி அரசியலுக்குள்ளே போயிட்டார். சீமான் 5வது முறை தனிச்சு போட்டிடுறார். அப்போ சீமானுக்கு பலம்ங்கிறதே தனிச்சு போட்டி தான் சீமானுக்கு பலம். ஸோ 5வது முறை தனிச்சு போட்டியிடும்போது சீமான் மீது மிகுந்த நம்பிக்கை வந்து மக்களுக்கு வரும். இப்போ சீமான் கூட்டணிக்கு போனால் 1000 கோடி 50-60 சீட்டு தான், 8% ஓட்டு இல்லை. ஆனால் அவர் கூட்டணிக்கு போகல. அப்போ தனிச்சு நிற்கிறதுல மக்கள் உணர்றோம். அப்போ இவர் ஒரு லட்சியத்தோட தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும். ஆட்சியை பிடிச்சி அவர் வந்து ஒரு அடையாளமாக சொல்கிறது சிஎம் பட சேருக்கு முன்னாடி படம் இருக்குன்னு சொல்கிறார். அது ஒரு அடையாளமாக அவர் சொன்னாலும் நோக்கம் சீஃப் மினிஸ்டர் ஆகி பல பொருளாதார சீர்திருத்தங்கள், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துறது, மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துறது, மாற்று பொருளாதார திட்டம், விவசாய பொருளாதார திட்டம், பாலை மையமாக விட்ட சந்தை பொருளாதாரம், முட்டையை மையமாக உள்ள சந்தை பொருளாதாரம்னு விவசாயத்தை மையமாக வச்சு கிராமப்புறத்தை மையமாக வச்சுள்ள பொருளாதார திட்டங்கள் அவர்கிட்ட இருக்குது. அதை நிறைவேற்றணும்னா அவர் முதலமைச்சர் ஆனால் தான் முடியும். ஸோ அதை நோக்கி அவர் பயணிக்கிறார். அப்போ இந்த பயணத்தில் 5வது முறை தனிச்சு போட்டியிடும் போது மக்கள் மத்தியில் அவருக்கு முழு நம்பிக்கை வந்துடும். இதுவே பெரிய அளவுக்கு அவரை உயர்த்திடும்.
ஓகே, எவ்வளோ வாக்கு சதவீதம் வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
என்னோட கணிப்பு 17% வரும்னு கணிக்கிறேன்.
17%.
இப்போ 8% எடுத்திருக்கிறார். 8%ங்கிறது மக்களவையிலே 8 வந்துட்டார். நான் சும்மா கண்ணை மூடிட்டு 17ன்னு சொல்லக்கூடியவன் இல்லை. ஏற்கனவே நான் 8% வருவார்னு நான் மட்டும்தான் சொல்லியிருப்பேன். நீங்கள் ஆர்டி ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அது தெரிய வரும். மற்றவங்க 2% சொன்னாங்க, 3 சொன்னாங்க, 4 சொன்னாங்க. இந்த முறை கண்டிப்பாக குறையுன்னாங்க. ஜான் ஆரோக்கியசாமி விஜய்க்கு பொலிட்டிக்கல் அட்வைசர் அல்லது ரிட்டைனர், அவரே வந்து 4 தான் வரும்னு சீமான்கிட்டே சொன்னார்.
அவரு இப்போ வரைக்குமே ஓட்டை பிரிச்சுட்டு தான் இருக்காரு எல்லாத்துக்கும் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருக்கு.
அதுக்கு அவங்களுக்கு என்ன, அவர் பிரிச்சுட்டு போகிறாரு, உங்களுக்கு என்ன?
அவர் வந்து 8 வருவார் நான் சொன்னது 8 வந்தது. திருவொற்றியில் 3வது தான் போவார்னு சொன்னது 3வது போனார். உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் 3வது வருவார்னு சொன்னேன், அண்ணாமலை 3வது வந்தார். விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் தான் நடக்கும்னு சொன்னேன், போலரைசேஷன் நடந்தது. ஈரோடு கிழக்கில் நல்ல ஓட்டு வரும், என்ன ஓட்டுன்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியலைன்னு சொன்னேன். இப்போ 17% நான் தெளிவாக ப்ரெடிக்ட் பண்ணுறேன்னா, மக்களவைத் தேர்தலில் அவர் 8 எடுத்துட்டார். அவருக்கு மெயின் வாக்கு வங்கியே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த அடிப்படையில் தான் வருது. அந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை சொல்லி தான் அண்ணாமலையை வந்து 18% வாக்களை எடுத்தார். திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்க வாக்கை தான் மோடி பிரதமர்னு முன்னிறுத்தி எடுத்தார். அப்ப அந்த அண்ணாமலை ஈரோடு கிழக்குல கண்டெஸ்ட் பண்ண முடியல. அப்ப அந்த இடத்துல லீடர்ஷிப்பு, பாஜக லீடர்ஷிப்பை விடுறாங்க, என்டிஏ லீடர்ஷிப்பை விடுறாங்க. விக்கிரவாண்டியில் டாக்டர் ஐயா பலத்தில் லீடர்ஷிப்பில் நின்று எடப்பாடியே களத்தை விட்டு ஓட செய்த என்டிஏ ஜி.கே. வாசனுக்கு கேண்டிடேட் இல்லாததுனால அங்கே நிற்கல. ஜி.கே. வாசன் நிற்கல, சரி அவருக்கு பலகீனம் நிற்கல, ஐயா மாதிரி அவர் நிற்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், பாஜக நின்று இருக்கலாம். பாஜகவும் நிற்கல, கோட்டை விடுறாங்க. அப்போ அந்த இடக்குள்ள சீமானிசம் ஈரோடு கிழக்கில் அது தலை தூக்குது. பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு அடிக்கிறாரு. அப்போ போலரைசேஷன் வருது. 90% அருந்ததியர்கள் மக்கள் வந்து திமுக கழகத்துக்கு உதயசூரியனுக்கு போடுறாங்க. அருந்ததியர்கள் ஓட்டுக்களை ஈரோடு கிழக்க மையமாக வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக ஸ்டாலின் கன்சாலிடேட் பண்ணிடுறாரு. 90% நாயுடு சமூக மக்கள், பிற மொழியாளர்கள்லாம் 85, 90ன்னு அவங்க 100க்கு அந்த அளவுக்கு ஓட்டை போட்டு குவிச்சு தள்ளிடுறாங்க ஸ்டாலினுக்கு. என்டிஏல உள்ள பிறமொழியாளர்கள் ஸ்டாலினுக்கு போடுறாங்க. மோடி பிரதமர்னு வாக்கு போட்ட பிறமொழியாளர்கள் ஈரோடு கிழக்கில் மு.க. ஸ்டாலினுக்கு உதயசூரியனுக்கு போடுறாங்க. இங்கே ரெட்டலையில் உள்ள பிறமொழியாளர்கள் உதயசூரியனுக்கு போடுறாங்க. ஸோ சீமான் அங்கே 15.5% வாக்கெடுக்கிறார். ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்ன மாதிரி இந்த வாக்கு தமிழகம் முழுக்க பொருந்தும்
இந்த 15%ங்கிறது
கண்டிப்பா. ஏன்னா அதிமுக நோட்டாவுக்கு தான் ஓட்டு போட சொன்னாங்க. 3.5% நோட்டாவுக்கு விழுந்திருக்குது. விக்கிரவாண்டியில் நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு, இங்கே 3.5% நோட்டாவுக்கு விழுந்திருக்குது. அப்போ சீமான் இந்த ஓட்டை திப்பு சுல்தானை சொல்லி தான் எடுத்தார். பழனி பாபாவும் தமிழர், பாரதியாரும் தமிழர் தான் எடுத்தார். திப்பு சுல்தான் தான் எங்கள் அப்பாத்தா வேலு நாச்சியாரையும் எங்கள் பாட்டன் சீரன் சின்னமலை கவுண்டரையும் காப்பாற்றினான்னு திப்பு சுல்தானை சொல்லி தான் அந்த என்டிஏ ஓட்டை எடுத்தார். காங்கேயம் காளையையும் மாட்டிறைச்சியும் சொல்லி தான் எடுத்தார். அது ஒரு சீமானிசத்தில் வந்த ஓட்டு. ஸோ இந்த ஓட்டு 18% என்டிஏ ஓட்டில் பெரும் பகுதி ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த கருத்தின் அடிப்படையில் இந்துத்துவா சட்டமன்ற தேர்தலில் திராவிடத்துக்கிட்ட கீழே போயிட்டு தனித்தன்மையை இழந்துட்டு சீமான் தமிழ் தேசியம் ஏறி நிற்குதுன்னு அந்த 18% வாக்கில் பாதி வாக்குகள் வர சீமானுக்கு வரும். அப்போ இந்த 8 8 16 ஆயிருது. மீதி 1% தான் வெளியே இருந்து வரணும். அப்போ நீங்கள் அதில் ஒரு 8 வராமல் ஒரு 6 வந்தாலும் கூட எடப்பாடி பல்டிசாமி ஆயிட்டார். பல்டிசாமி ஆயிட்டாருங்க, உண்மைதாங்க.
பாஜகவோட கூட்டணி போயிருக்காரு.
அதாங்க பல்டிசாமி ஆயிட்டாருன்னு சொல்றேன். நேற்று தந்திப்பேட்டையில் ஹரிப்பேட்டையில் சீமான் மறைமுகமாக எடப்பாடி பல்டிசாமிங்கிறார். 2024 புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமியும் செந்தமிழன் சீமானும் ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டான்னு தனிச்சு நின்னாங்க. சீமான் இன்னைக்கும் ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டான்னு தனிச்சு நிற்கிறாரு. எங்க அண்ணன் குடும்பத்தில் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்னு சொன்னது ராகுல் காந்தி தான். இந்திரா காந்தியோட அந்த அந்த காங்கிரஸுக்கு மரியாதை போச்சுங்கிறார். அப்போ அவர் பல்ட்டி அடிக்கல, எடப்பாடி பல்ட்டி அடிச்சிட்டாரு. பாஜகவோட கூட்டணியே கிடையாது, அது கிடையாதுன்னு முபாராக்கோட இது இப்தார் நோம்புலலாம் வந்து சொன்னவர் பல்ட்டி சாமியாட்ட ஆயிட்டார். சீமான் பல்ட்டி அடிக்காம தெளிவாக நிற்கிறதுனால எடப்பாடி தலைமைக்கு விழுந்த அந்த 23% வாக்கில் ஒரு குறிப்பிடத்தக்க சதவீத வாக்குகள் வந்து சீமான் ஐயா சொன்ன வார்த்தையில தெளிவாக நிற்க கன்சிஸ்டன்டான கூடிய தலைவரியா அவர் நிலை மாறிட்டாரியாங்கிறது வரலாம். இன்னொன்று, எடப்பாடி விக்கிரவாண்டியில் நிற்காதது நான் வன்னியர்கள் மத்தியில் edappadi palanisamy டாக்டர் ஐயாவை கொண்டு ஓடிட்டாரு. சீமான் ஐயா தைரியமா நின்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும், நீ அதிகம் இருந்தால் அதிகம் கொடு, குறைவா இருந்தால் குறைவா கொடு அப்படின்னு ராமதாஸுக்கு அதிரடி அரசியலில் பயந்து களத்தை விட்டு ஓடாமல் களத்துக்குள்ள நின்னான். சீமா விஜய் கூட வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு ஆட்டு கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா ஒதுங்கிட்டாரு. அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் அது செந்தில் பாலாஜி அதிரடியில் டெபாசிட் போயிடணும்னு எடப்பாடி ஒதுங்கிட்டாங்களே. நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் இவந்தாயா லீடர், இவந்தாயா ஹீரோங்கிற இமேஜ் வந்திருக்கு. ஸோ எடப்பாடி களத்துக்குள்ளே வராதது, எடப்பாடி நிலைப்பாட்டிலேருந்து மாறினது அந்த 23% வாக்காளர்களுக்குள்ள சீமானுக்கு ஒரு பெரிய கெயினை கொடுக்கும். அதே மாதிரி அண்ணாமலை உள்கட்சி அரசியலில் தமிழிசையை எல்லாரும் சேர்ந்து பொன்னாரு, இலகணேசன்ஜி, ஹெச் ராஜாஜி, வானதிஜி எல்லா ஜிங்களும் சேர்ந்து காலி பண்ண நினச்சி ஆர்கே நகரில் பண்ண மாதிரி அண்ணாமலையை ஈரோடு கிழக்கில் நயினார் நாகேந்திரன், சிபி ராதாகிருஷ்ணன், இவர் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், ப்ரொஃபசர் சீனிவாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து நிற்க விடாமல் பண்ணதில் அதில் சீமானுக்கு இமேஜ் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம், அதில் இவந்தாயா ஹீரோன்னு சீமான் இமேஜ் எழும்பிட்டு. எடப்பாடி பல்ட்டி அடிச்சதில் பாஜக வேண்டாம் காங்கிரஸும் வேண்டாங்கல சீமான் தான் ஹீரோன்னு அதிலே இமேஜ் ஏறிடுச்சு.
ஓகே.
ஸோ இதுதான் இந்த 8 மக்களவையில் எடுத்தது. தாராளமாக 17க்கு மேலே சட்டமன்றத்தில் வரும். இந்த நாடார்கள் வந்து மக்களவையில் மோடிக்கு ஆதரவாக போட்டு போட்டவங்க ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நின்று பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன பாதையில் தெளிவாக சீமான் தான் இருக்கிறான். இந்துத்துவா திராவிடத்துக்கிட்ட உருவத்தை இழந்து போயிட்டு சீமான் தமிழ் தேசியம்தான், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னுக்குன்னு இந்த நாடார்கள் வாக்கு வந்து சீமான பக்கம் வரும். தேவேந்திர குல வேளாளர்கள் அவங்க அயம் நரேந்திரர் இவர் தேவேந்திரன் போட்ட அந்த மக்கள் வந்து இன்னைக்கு சீமான் தான் பட்டியல் வெளியேற்றத்துக்காக நிற்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர்கள் எல்லாம் நாட்டில் எவன் வேளாளர்னு கேட்குறாரு. ஸோ அவங்க ஓட்டு மோடிக்கு ஓட்டு போட்டு அவங்க ஓட்டு வரும். அதே மாதிரி யாதவர்கள் முத்தரையர்கள் மோடிக்கு ஓட்டு போட்டவங்க சீமானுக்கு வருவாங்க. இது சுவரன் மாறன் பெரும்புடு முத்தரையரோட சிறப்புகள், நீர் மேலாண்மை, அவரோட வெற்றிகள் எல்லாம் சீமான் தான் தெளிவாக பேசுறாரு. அன்றைக்கு திருச்சியில் கூட போய் பேசிட்டு வந்தார். அவங்க பார்லிமெண்ட்ல மோடிக்கு போட்டவங்க அசம்பிளியில் சீமானுக்கு போட வாய்ப்பு இருக்கு. நான் வன்னியர் சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் அவங்க வட தமிழகத்தில் போட வாய்ப்பு இருக்கு. கொங்கு மண்டலத்தில் நான் எண்ணிக்கை சிறிய எண்ணிக்கை ஜாதி தமிழர்கள் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் சீமானுக்கு சாதகமாக இருக்குது. இப்போ விஜய மையமாக வச்சு ஒரு கருத்துருவாக்கம் பண்ணப்படுது, ஒரு ஆஸ்பிரேஷனல் ஓட்டு, ஒரு கற்பனை ஓட்டு. நிஜத்தில் அது ஓட்டாகல. நிஜத்தில் 26ல் விழுந்தாதான் ஓட்டு. அது விழுறதுக்கு முன்னாடி அந்த கற்பனை ஓட்டு சீமான் பக்கம் போகக்கூடிய நிலைமை இன்னைக்கு தக்லைஃப் படத்தில் கமல்ஹாசன் ஹீரோவா நிற்கிறாரு, சீமான் ஓங்கி அடிக்கிறாரு, விஜயை காணல, துண்டை காணும் துணியை காணுன்னு ஓடிட்டாரு, பச்சை வந்தி சந்தர்ப்பதியா இருக்காருன்னு விஜய்க்கு செய்தி தொடர்பாளர் நான் ஒரு பையனை கட்டி பிடிச்சேனே, அந்த பையனை எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாப்புல. அண்ணன் சொல்றது சரிதான், விஜய் என்னங்க சீமான் தாங்க ஹீரோன்னு தம்பி வீர விக்னேஷ் யாதவும் சொல்றான், நம்ம தலைவர் சரியில்லைங்கிறாப்புல ராஜ்மோகன் சொல்றான். இப்படி எனக்கு தகவல் வருது. ஆதவ் அர்ஜுனாவும் இவர் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடுகாரும் தலைவர் ஒரு 25-30 கோடிக்காக அரசியல் தலைவருங்கிறத விடுறாருன்னு உள்ளுக்குள்ள சிரிக்கிறாங்க.
ஓ,
இது அந்த பொசிஷன். இது சீமானுக்கு லீடர்ஷிப்பை கூட்டிட்டு சீமான் ஈரோடு கிழக்க பார்க்கிறாரு. 90% தெலுங்கு தாய்மொழி மக்கள் பிறமொழியாளர்கள் ஸ்டாலினுக்கு வாக்களிக்கிறாங்க. உடனே ஒரு ஆணித்தரமா ஒரு கேள்வி கேட்கிறாரு, கன்னடமும் மலையாளமும் தெலுங்கும் துளுவும் உதிரத்தில் உதித்ததுங்கிறத கலைஞர் ஏன் எடுத்தாரு, இந்த தெலுங்கு இந்த மக்கள் ஓட்டுக்காக தான் எடுத்தாருன்னு குற்றம் சாட்டுறாரு. விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? தமிழ்தாய் வாழ்த்துல கலைஞர் கன்னடம் தெலுங்கு மலையாளம் துளு தமிழ்தாயின் பிள்ளைகள்னு இருந்ததை கவுன்மணியும் சுந்தரம் பிள்ளை தமிழ்தாய் வாழ்த்து சொல்றதை ஏன் எடுத்தாருன்னு சீமான் கேட்கிறாரு. சீமான் கேட்கறதுல அர்த்தம் இருக்குது. அந்த அருந்ததியர் ஓட்டு, நாயுடு ஓட்டு, ரெட்டி ஓட்டு, 24 மணி செட்டியார் ஓட்டு, தேவாங்கர் செட்டியார் ஓட்டு, தென் பேரி செட்டி, அந்த தெலுங்கு தாய்மொழி, கன்னட தாய்மொழி, அந்த ஒக்காலிகா லிங்காயத்ஸு, இந்த ஓட்டெல்லாம் ஸ்டாலின் தான் கன்சால்டேட் ஆகும். ஆயிட்டு ஈரோடு கிழக்கிலே தெள்ள தெளிவாக அது ஆயிட்டுங்கிறது தெரியுது. நாம் தமிழருக்கு எதிராக சீமான் கையில் அது சீமானுக்கு எதிராக ஸ்டாலின் கையில் அது போகுதுன்னு தெரியுது. ஸோ மீண்டும் அது போறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலைஞர் தான் இது பண்ணாருன்னு வாங்கி அடிக்கிறாரு. அப்போ இந்த போலரைசேஷன்ல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? இந்த போலரைசேஷன் எதுல இருந்து வருது? தக் லைஃபுக்கு கன்னடத்தை சேர்ந்தவங்க பேன் பண்றதுல இருந்து வருது. அப்ப நீங்க உங்களுக்கு ஜனநாயகன் ஓடனா போதும்னு நினைக்கிறீங்க. தக் லைஃபுக்கு தமிழை மையமா வச்சுலாம் தடை வருது. நீங்க தமிழை ஆள போறான் தமிழன்னு காசு கொடுத்து போஸ்டர் போட்டீங்க. உங்க பட வசூல் ஓடுறதுக்காக அஜித்துக்கு எதிராக அந்த போஸ்டரை போட்டீங்க. ஆனா இன்னைக்கு உண்மையிலே கமல்ஹாசன் ஹீரோவா நிற்கிறாரு, சீமான் அதுக்கு வந்து அரசியல் ரீதியா நிற்கிறாரு. எங்க அண்ணன் கமல்ஹாசன் சொல்றது சரிங்கிறாரு. இன்னும் சொல்ல போனா தக்லை படம் இந்தி உலகம் ஃபுல்லா உள்ள தமிழர்கள் மத்தியில ஓப்பனிங் ரொம்ப மிக பெருசா போயிட்டு இருக்குது. அப்ப விஜய் இந்த இடத்துல சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பச்சை வந்து இன்னும் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. விஜய் சார்ந்தவர்களே ஆமா Ravindran Duraisamy சொல்றது சரிதான்னு உள்ளுக்குள்ள சிரிக்கிறான். உள்ளுக்குள்ள நான் கெட்டி பிடிச்சல அந்த பையனே சிரிக்கிறானா.
ஏன் விற்க முடியாம கக்க முடியாம இப்படி ஒண்ணு இருக்குன்னே சொல்ல முடியாம கள்ள மௌனம் சாதிச்சுட்டு பேசாம இருக்கிறாங்க. ஸோ இது வந்து சீமானுக்கு லாபமா வரும். விஜய மையமா வச்சு சீமானின் எதிரிகள் உருவாக்கக்கூடிய கற்பனை ஓட்டுக்கள், அன்டெஸ்டட் not proved Vijay வச்ச ஓட்டுக்கள் சீமானுக்கு நாளைக்கு லாபமாக வரும். இப்படித்தான் கமல்ஹாசன் 214 போடாத சூழ்நிலை சீமானுக்கு லாபமாக வந்து, இப்படித்தான் தினகரன் 214 போடாது சீமானுக்கு லாபம் வந்து, இப்போ 214 சீமான் அடிச்சுட்டாரு. விஜய் 214 போடுறதுக்கு கிளாரிட்டி இல்லை, தெளிவு இல்லை. ஸோ இதெல்லாம் சீமானுக்கு ஸ்டேக்ஸை உயர்த்துது. 17% தாராளமாக வருவார். 8% வந்தார். அவருக்கு நம்பர் 8, பிறந்த தேதி 8, 8 மேல் நோக்கி தான் போகும். அந்த இடத்துக்குள்ள 17ன்னு நான் சொல்றது ஒரு நியூமராலஜி படி 1 + 7ங்கிற அடிப்படையில் 17% வந்துருவார். 17 தாண்டி தான் சீமான் போவார் நான் கணிக்கிறேன். அதுக்கு உள்ள ரீசன்களை சொல்லிட்டேன். எடப்பாடி நிலைப்பாட்டை மாறினதுல 23% இருந்து கணிசமான பேர் திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல என்டிஏ மாறினதுல மிகப்பெரிய அளவில் என்டிஏ ஓட்டு. அது ஜாதி வாரியாட்டே பிரித்து மேய்ஞ்சிட்டேன் அந்த இடத்த. எனக்கு தெரியும், களத்துல இருந்து வந்தவன். ஸோ 17% வாக்குகள் வந்து தாராளமாக சீமான் எடுப்பார். ஏன் என்னோட ஃப்ரெண்டு பிஜே ரவி வல்டாரிஸ் ஜோசப் ரவி அவன் ட்விட்டு கூட போட்டிருக்கான். பரதவர் சமூக பையன். ஃபுல்லாக நானும் அவனும் தான் இருப்போம். அந்த மண்டைக்காடு கலவரம் தான் அந்த கருத்தியெல்லாம் நானும் ஒரு வேறுபட்டோம். என்னைக்கு என் சகோதரன் தான், அது வேறு விஷயம். அவன் 17% வந்ததுன்னா என்ன ஆகும்னு ஒரு சமூக வலைத்தளத்தில் எக்ஸ் தளத்தில் பதிவு பண்ணியிருக்கிறான். நான் 17% வருங்கிறது லாஜிக்காக தான் நம்புகிறேன், உறுதியாக தான் நம்புகிறேன். அதன் அடிப்படையில் தான் அதை சொல்கிறேன். விஜயை பற்றி பேசப்படக்கூடிய அந்த பப்ளிசிட்டி பாப்புலாரிட்டி எல்லாம் சீமானுக்கு வாக்கா வந்து கடைசியில் குவியும்.